வணக்கம். இன்னைக்கு நாங்கள் பஞ்சகாவியாவும் மீன் அமிலம் பற்றி டெமான்ஸ்ட்ரேஷன் கண்டக்ட் பண்ணுறதுக்காக மாரியப்பன் அவர்களோட தோட்டத்துக்கு போயிருந்தோம். பஞ்சகவ்யா செய்வதற்கு தேவையான பொருட்கள்: மாட்டு சாணம் 5 கிலோ, மாட்டு சிறுநீர் 5 லிட்டர், பால் 3 லிட்டர், தயிர் 3 லிட்டர். எல்லாத்தையும் தனித்தனி கண்டெய்னர்ஸில் வச்சிடணும். 15 டேஸ்க்கு அப்புறம் நெய் அரை லிட்டர், கருப்பட்டி 3 கிலோ. நல்லா கலந்ததுக்கு அப்புறமா 10 லிட்டர் தண்ணியில் அரை லிட்டர் பஞ்சகவ்யா ஆட் பண்ணி பயிர்களுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம்.
இப்போ வந்து நம்ம மீன் அமில கரைசல் வந்து பார்க்க போகிறோம். இப்போ 1 கிலோ நீங்கள் மீன் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ 1 கிலோ வந்து நாட்டு சர்க்கரை எடுத்துக்கணும். இப்போ அரை கிலோனா அப்புறம் அரை கிலோ அதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கணும். இப்போ மீனை வந்து வாங்கிட்டு அதை வந்து நல்லா கொத்தி வந்து நல்லா வாங்கிக்கணும், அந்த வேஸ்ட்டு எல்லாமே சேர்த்து. அதுக்கப்புறம் வந்து இப்போது 1 கிலோ நாட்டு சர்க்கரை வந்து போடுறோங்க. இது வந்து தண்ணி எது வந்து கலக்காம ஒரு 15 நாளைக்கு வந்து ரெண்டையும் வந்து அப்படியே வந்து ஒட்டுக்க வச்சுக்கோணும். அந்த 15 நாளுக்கு அப்புறம் வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ 1 கிலோவுக்கு வந்து 200 கிராம் அளவுக்கு பேரிச்சம்பழத்தை வந்து அதையும் நல்லா வந்து கொட்டி வந்து போட்டுக்கணும். ஒரு 10 நாளுக்கு அப்புறம் வந்து என்ன பண்ணலாம்னா பயிருக்கு வந்து அடிக்கலாம். 50 மில்லிக்கு தான் ஒரு டேங்க் இதுக்கு வந்து அடிக்கணுங்க. 50 மில்லிக்கு மேலே மீன் அமிலத்தை சேர்த்து அடிச்சிங்கன்னா பயிரெல்லாம் வந்து கருக ஆரம்பிச்சிருங்க.
Chances.